வணக்கம் நண்பர்களே. திருக்குறளினுடைய 100வது அதிகாரம் பண்புடைமை, அதனுடைய 999வது குறள். நகல்வல்லார் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன்று இருள். சிரிக்கத் தெரிந்த ஒருவன்தான், நகைச்சுவை உணர்வு உடைய ஒருவன்தான் வாழ்க்கையில் வெளிச்சத்தை பார்க்கிறான். சிரிக்கத் தெரியாத நகைச்சுவை உணர்வு இல்லாத ஒருவன் எப்பொழுதும் இருளில் இருக்கிறான் என்பதாக அந்த குறளின் பொருளை நாம் எடுத்துக்கொள்ளலாம். பகுத்தறிவு கருத்துக்களையும் tamil உணர்வு செய்திகளையும் மிக ஆழமாக பதிவு செய்த பாவேந்தர் அழகின் சிரிப்பு நூலிலே சிறந்த நகைச்சுவை ஒன்றை கையாண்டிருக்கிறார். கிளையினிற் பாம்பு தொங்க விழுதென்று குரங்கு தொட்டு விளக்கினை தொட்ட பிள்ளை வெடுக்கென குதித்ததைப் போல் கிளைதோறும் குதித்து தாவி கீழுள்ள விழுதையெல்லாம் ஒளிப்பாம்பாய் எண்ணி எண்ணி உச்சி போய் தன்வால் பார்க்கும் என்று சொல்கிறார். ஒரு குரங்கானது சேட்டையாக மரங்களின் விழுதுகளை பிடித்து விளையாடி கொண்டிருக்கிறது. அப்பொழுது தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிற ஒரு பாம்பினையும் விழுது என்று நினைத்து தொட்டு விடுகிறது. அது தொடுவதால் அந்த பாம்பு சீறுகிறது. இப்பொழுது குரங்குக்கு அச்சம் வருகிறது. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பதைப் போல அங்கே இருக்கிற அனைத்து விழுதுகளையும் பாம்புகள் என்று நினைத்து கொண்டு அச்சப்பட்டு அச்சப்பட்டு தாவி சென்று கொண்டே இருக்கிறது. அதுவும் எப்படி என்றால், விளக்கினை எரிந்து கொண்டிருக்கிற விளக்கை தொட்ட பிள்ளை அச்சப்படுவதைப் போல அது அச்சப்பட்டு செல்கிறதாம். மரத்தின் உச்சிக்கு சென்று விட்டது. இப்பொழுது கீழே குனிந்து பார்க்கிறது. அதனுடைய வால் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வாலையும் இன்னொரு பாம்பு என்று நினைத்து கொண்டு மேலும் ஒரு துள்ளு துள்ளிவிட்டு அந்த குரங்கு அமர்ந்தது என்று பாவேந்தர் நகைச்சுவையாக சொல்லியிருப்பார். எனவே நகைச்சுவை என்பது வாழ்வின் இன்றியமையாத பகுதி என்று தெரிந்து கொள்கிறோம். ஆனால் நாம் முதலில் சொன்ன பண்புடைமை அதிகாரத்தில் நாம் முன்பு சொன்ன திருக்குறளுக்கு 4 குறள்கள் முன்பாக வள்ளுவர் வேறோர் செய்தியை சொல்லுகிறார். நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு என்று சொல்லுகிறார். இந்த நகைச்சுவை உணர்வு இருக்க வேண்டும். ஆனால் அடுத்தவர்களை இகழ்ச்சியாக சொல்லி சிரிக்கிற நகைச்சுவை கூடாது என்று வள்ளுவர் சொல்லி இருக்கிறார். எனவே எந்த நகைச்சுவை தரமானது என்றால், எந்த நண்பரை குறித்து நாம் அந்த நகைச்சுவையை சொல்கிறோமோ அவரும் சேர்ந்து சிரித்தால் அது நல்ல நகைச்சுவை. அப்படிப்பட்ட நல்ல நகைச்சுவை உணர்வை வளர்த்து கொண்டு வாழ்க்கையில் எப்பொழுதும் வெளிச்சத்தில் இருந்து கொண்டிருப்போமாக. நன்றி, வணக்கம்.